إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. குழுமத்தில் வந்திருக்கக்கூடிய அடுத்த கேள்வி, அல்லாஹுவை திக்ர் செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய பத்து பிரயோஜனங்களை தருக என்ற ரீதியிலே இந்த கேள்வி அமைந்திருக்கின்றது. அல்லாஹுடைய திக்ர் ஞாபகத்தை பற்றி கேள்வி கேட்டமையை வரவேற்கின்றோம், சிறந்த ஒரு அம்சம். ஆனால் இந்த கேள்வியின் அமைப்பு சற்று மாறுவது எங்களுக்கு நலன் தரக்கூடியது. இந்த கேள்வியின் அமைப்பு பொதுவாக இன்று போட்டிகள், இஸ்லாமிய அறிவு போட்டிகள் என்ற ரீதியிலே அல்லது பரீட்சைகளுக்கு விடை எழுதுகின்ற ரீதியில் இந்த கேள்வி அமைந்திருக்கின்றது. எனவே பதில் அளிப்பவர்களும் எப்படியாவது பத்து விடயங்களை சொல்லிவிட வேண்டும் என்று, அது குர்ஆனிலே ஹதீஸிலே இருக்கின்றதா இல்லையா என்ற ஆய்வு இல்லாமல் அவைகள் பதிலாக சொல்லப்படுகின்றன. உண்மையில் இந்த குழுமம் பற்றி நாம் ஆரம்பத்திலும் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம், மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகின்றோம். இந்த குழுமம் நாங்கள் இழந்துவிட்ட அந்த சுவனத்தை மீண்டும் அடைவதற்கான ஒரு வழிகாட்டல் என்று நாம் மிகச் சுருக்கமாக சொல்லலாம். அல்லாஹுடைய வஹியாக அல்லாஹ் எங்களுக்கு அந்த வழிகாட்டலை தந்திருக்கின்றான். அது குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும். எனவே இந்த கேள்வி எப்படி அமைய வேண்டும் என்றால், அல்லாஹுடைய நினைவின் மூலம் எமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்ற ரீதியில் அமைந்திருந்தால் மிகச்சிறந்ததாக அமைந்திருக்கும் என்பதை கேள்வி கேட்ட சகோதரிக்கு அன்பாக ஏனைய நல்ல விடயங்களை நாம் கற்றுக் கொடுப்பது போன்று இந்த விடயத்தையும் அதுபோன்று ஒவ்வொருவருக்கும் இந்த விடயத்தை எத்தி வைக்கின்றோம். இதனை அன்போடு ஏற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சரி, இப்போது அல்லாஹுடைய திக்ரின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்றால், முதலிலே அல்லாஹுடைய அல்லாஹ் இந்த அவனுடைய திக்ரை பற்றி என்ன சொல்லுகின்றான் என்றால், வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹுவை பற்றிய ஞாபகம்தான் மிகப்பெரிய ஒரு விடயம். திக்ர் என்ற இந்த வார்த்தை தொழுகையை குறிக்கக்கூடியதாகவும் அல் குர்ஆனிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கருத்தில் பார்த்தால் கூட தொழுகை என்பது மிக மிக முக்கியமான, அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல்களிலே ஒன்று. ஒரு மனிதனை முஸ்லிமா இல்லையா என்று தீர்மானிக்கின்ற அம்சங்களிலே ஒன்று. நாளை மறுமை நாளையில் நரகிலே உள்ளவர்களை பார்த்து மாசாலக்கும் ஃபிஸ்ஸகர், நீங்க உங்களை இந்த நரகிற்கு கொண்டு வந்தது எது என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுவார்கள், மா குன்னா மினல் முசல்லீன், நாம் தொழுகையாளிகளிலே நாம் இருக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது முஸ்லிம்களாக இருக்கவில்லை. தொழுகை இல்லாத ஒருவனை இஸ்லாம் முஸ்லீமாகவே அங்கீகரிப்பதில்லை. அந்த தொழுகையை திக்ர் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. எனவே திக்ர் படைத்தவன், இந்த இடத்திலே நீங்கள் அல்லாஹ் என்ற அவனுடைய அல்லாஹுக்கு அவனுடைய நிறைய திருநாமங்கள் இருக்கின்றன, உங்களுக்கு தெரியும். அதிலே விசேடமானவை தொண்ணூத்தி ஒன்பது இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அதிலே ஹாலிக் அல்லது ரப் என்ற வார்த்தையை நாம் இந்த இடத்திலே பயன்படுத்தி சொல்லலாம். அதாவது படைத்தவனை நினைவு கூறுவது. அல்லாஹ் சொல்வது போன்று அல்லாஹுடைய நினைவு என்பது மிகப்பெரிய அம்சம். இதனை இன்னும் ஒரு வழியிலே நாம் பார்க்கலாம். இதனை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு, படைத்தவன், எம்மை படைத்தவன், நாம் இவ்வளவு அழகாக பல சிறப்பம்சங்கள் எங்களிலே காணப்படுகின்றன. சிந்திக்கின்றோம், பார்க்கின்றோம், செவிமடுக்கின்றோம், மனதால் விரும்பு விரும்புகின்ற இன்பங்களை அனுபவிக்கின்றோம். இவற்றையெல்லாம் செய்யக்கூடிய எத்தனை நலவுகளை தந்த படைத்தவன், அந்த படைத்தவனை பற்றி நினைவுபடுத்தாத ஒரு மனிதன் மனிதன் என்று கூறுவதற்கு தகுதியுடையவனா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆகவே அல்லாஹுடைய நினைவு என்பது மிக பெரிது. அல்லாஹ் சொல்வது போன்று இதன் இருபத்தி ஒன்பது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பார்க்கலாம். இதற்கு மேலதிகமாக இன்று மனித சமூகம் நிம்மதி இழந்து அலைந்து கொண்டிருக்கின்றது. இது யாரெல்லாம் இப்படி நிம்மதி இழந்து அலைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டால் கூட எமது சமூகத்தில் நிறைய பேர் நிம்மதி என்று அலைகின்றார்கள். என்ன காரணம் என்றால், அவர்களுக்கு அல்லாஹுடைய திக்ர் கிடையாது, அல்லாஹை பற்றி நினைவு கிடையாது, அல்லாஹுடைய கொள்கைக்கு நாம் அடிபணிந்தவர்கள் என்ற உடன்படிக்கை அவர்களிடம் கிடையாது, அந்த சிந்தனை கிடையாது, அதன் அடிப்படையிலான நடைமுறை வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையின் எந்த துறையை எடுத்தாலும் அல்லாஹுடைய வரம்புகளை பற்றி சிந்தனை இல்லாமல் தாம் நினைத்தவாறு வாழுகின்றார்கள். எப்படி நிம்மதி கிடைக்கும்?
எனவே அல்லாஹுடைய நினைவிலே கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பிரயோஜனம் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுடைய நினைவில் தான் உள்ளங்கள் சாந்தி அடைகின்றன, நிம்மதி அடைகின்றன, ஆறுதல் அடைகின்றன என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிமூணாவது அத்தியாயத்தின் இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றான். எனவே அல்லாஹுவை நினைவுபடுத்துவதன் மூலம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பிரயோஜனம், மறுமையின் நலவுகளை நாம் பொதுவாக நினைவு கூறுகின்றோம். மனிதன் அந்த நலவுகள் பின்னால் தான் கிடைக்கப் போகின்றன என்ற பொடுபோக்கிலே இருந்து விடுகின்றான். அல்லாஹ் இதனை கூட சொல்லி காட்டுகின்றான். எனவே முதலிலே நான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல விரும்புகின்றேன், இந்த உலகில் கூட ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்வு தேவை என்றால், மன நிம்மதி தேவை என்றால், வெறுமனே உங்களிடம் பணம் அதிகரிப்பதால் அது கிடைத்து விடாது, உங்களுடைய உறவுகள் பெருகுவதால் கிடைத்து விடாது. இவை அனைத்திற்குமே அவசியமானது அல்லாஹுடைய நினைவு, அல்லாஹுடைய திக்ர். அந்த நினைவிலே ஒரு நாளைக்கு ஐந்து விடுத்தம் அமைதியாக ஆறுதலாக அல்லாஹை நினைவுகள் நினைவு கூறுவதுதான் அந்த தொழுகை. எனவே அதனையும் அல்லாஹ் திக்ர் என்று சொல்கின்றான். இப்படி அல்லாஹுடைய நினைவில் தான் உள்ளங்கள் அமைதி அடைய முடியும், நிம்மதி அடைய முடியும். எனவே உலக வாழ்க்கையிலே திருப்தியான அமைதியான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தேவை என்றால் அதற்கு அல்லாஹுடைய திக்ர் அவசியம். எனவே அல்லாஹுடைய திக்ரிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மை எப்படிப்பட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அல் குர்ஆன் எட்டாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமல் முஃமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். இந்த அல்லாஹுடைய திக்ரின் மூலம் ஏற்படக்கூடிய அடுத்த நலவு என்னவென்றால், அவர்கள் அல்லாஹுடைய வரம்பிலே தங்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு மனிதன் என்ற ரீதியிலே ஷைத்தானால் தூண்டப்பட்டு மனோ இச்சைகளால் தூண்டப்பட்டு அல்லாஹுடைய வரம்புகளை கடக்க முயற்சிக்கின்ற போது இவர்களுக்கு அல்லாஹுடைய நினைவு காட்டப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் பயந்து விடும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இது மிகப்பெரிய நலவுகளிலே ஒன்று. அல்லாஹுடைய நினைவு என்பது விசுவாசிகளை பற்றித்தான் அல்லாஹ் சொல்கின்றான். இது எல்லோருக்கும் இது ஏற்படாது. உண்மையாகவே அல்லாஹை நம்பக்கூடியவர்கள், உள்ளத்தால் நம்பக்கூடியவர்கள், மறுமை வாழ்வை நோக்கி உண்மையாக பயணிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ்வை விசுவாசிகள் யார் என்றால் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான், இன்னமல் முஃமினூன், விசுவாசிகள் யார் என்றால் அல்லதீன இதா துக்கிர அல்லாஹ், அல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளத்திலே அச்சம் ஏற்பட வேண்டும். இவர்கள்தான் விசுவாசிகள். எனவே இந்த அல்லாஹுடைய நினைவின் நலன்களிலே ஒன்று, இந்த விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலும் கூட சில நேரங்களிலே ஷைத்தான் மனோ இச்சைகளை தூண்டி அல்லாஹுடைய வரம்புகளை கடக்க செய்து விடுவான். ஒரு ஹதீஸ்லே வருவது போன்று ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்வதற்கு நீண்ட காலமாக திட்டமிடுகின்றார். தன்னுடைய உறவு பெண் ஒருவரை அடைவதற்கு திட்டமிடுகின்றார்.
இறுதியிலே அத அவள் ஒரு தொகை பணத்தை கேட்க அதனை சேகரிப்பதற்கு நீண்ட நாட்கள் செல்லுகின்றன. இவ்வளவு காலமும் தவறு செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்ட அவர் அந்த குறிப்பிட்ட தொகையை கொடுத்துவிட்டு அந்த தவறை செய்ய முற்படுகின்ற அந்த கணத்திலே நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று அந்த பெண் ஒரு வார்த்தையை சொல்லுகின்ற போது உடனே அந்த தவறிலிருந்து அந்த முஸ்லிம் தூரமாகுகின்றார். அவ்வளவு காலம் திட்டமிட்டு ஒரு தவறை செய்ய அதற்கான முயற்சி செய்தும் கூட அந்த நேரத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்ன அந்த வார்த்தை அவர் உண்மையான முஸ்லிமாக இருந்ததன் காரணமாக ஷைத்தானால் தூண்டப்பட்டு ஒரு ஹராமான செயலில் ஈடுபடுவதற்கு நீண்ட காலம் செயல்பட்டும் கூட அல்லாஹ்வை நினைவு காட்டியதும் உடனே அவருடைய உள்ளம் பயந்து விடுகின்றது. அவர் ஒரு விசுவாசி. இதுதான் விசுவாசியின் அடையாளம். இதுதான் அல்லாஹுடைய திக்ர். அல்லாஹுவை திக்ர் என்றால் நினைவுபடுத்துவது. அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதன் மூலம் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரயோஜனங்களில் ஒன்று, ஒரு முஸ்லிம் தவறு செய்ய முயற்சிக்கின்ற போது அல்லாஹுடைய நினைவு காட்டப்படுகின்ற போது அவன் உண்மையான விசுவாசியாக இருந்தால் அந்த தவறிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள முடிகின்றது. இப்படி ஒரு மிகப்பெரிய நலவு இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் நலவுகளிலே இன்னும் ஒவ்வொன்றும் முக்கியமானது, ஒவ்வொன்றும் மிக பெருமதியானது. எந்த அளவிற்கென்றால் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஏழாயிரத்தி நானூற்றி ஐந்தாவது ஹதீஸ்லே இந்த திக்ர் பற்றி அதனுடைய சிறப்பு பற்றி ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. அது என்னவென்றால் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், இது ஹதீஸுல் குதுசி என்று சொல்வார்கள். அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், ஆனால் இந்த வான்னி அப்தி பி, அடியான் என்னை திக்ர் செய்யும் போது, அதாவது என்னை நினைவு கூறும் போது, அல்லாஹ் என்னை நினைவு கூறும் போது நான் அவனோடு இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவன் தன்னுடைய உள்ளத்திலே தன் என்னை நினைவு கூர்ந்தால் நானும் உள்ளத்திலே அவனை நினைவு கூறுகின்றேன். பாருங்கள் எவ்வளவு பெரிய நலவு என்று. அற்ப ஒரு எந்த பெருமதியும் இல்லாத எங்களை படைப்பினங்களை படைத்த அந்த படைப்பாளன் ரப் அவன் எங்களை நினைக்கின்றான் என்றால் இதனை விட பெரிய ஒரு அந்தஸ்து என்ன இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். இது அல்லாஹுடைய நினைவினால் கிடைக்கின்ற நலவுகள். அதே போன்று அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஹதீஸ்லே சொல்லுகின்றான், என்னின்பால் அவன் ஒரு சான் அளவு முன்னேறி வந்தால் அவனுக்கு நான் ஒரு முழம் ஒரு முழம் நான் அவனை நோக்கி நெருங்குகின்றேன் என்று சொல்லுகின்றான். அதேபோல் அவன் ஒரு சபையிலே என்னை நினைவு கூர்ந்தால் அதனை விட சிறந்த சபையிலே, அதாவது வானவர்களின் சபையிலே அல்லாஹ் அந்த அடியானை பற்றி சொல்லுகின்றான். இதனை விட திக்ரின் அளவுகள் என்ன வேண்டும்? எனவே நாங்கள் எப்போதும் அல்லாஹுடைய திக்ர், திக்ர் என்றால் நாவிற்கும் உள்ளத்திற்கும் சம்பந்தமில்லாமல் நாவிலே மொழிகின்ற சில வார்த்தைகள் அல்ல. நன்றாக காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று சிலர் மாற்று சமூகத்தினரை பின்பற்றி கையிலே சில மணிகளை வைத்துக்கொண்டு உருட்டுவது திக்ர் அல்ல. அந்த உருட்டுகின்ற அந்த மணிக்கோர்வைக்கு இஸ்லாத்திலே எந்த இடமும் கிடையாது. விரல் நுனிகளால் திக்ர்களை செய்யும்படி செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த உருட்டுகின்ற இந்த மணிகளுக்கு எந்த பெருமதியும் இல்லை, இஸ்லாத்தோடு சம்பந்தமும் கிடையாது. திக்ர் என்பது நேரடி அரபு மொழி இந்த வார்த்தையின் கருத்து நினைவு கூறுதல். இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே அல்லாஹ்வை சிந்தனைக்கு எடுத்து இஸ்லாத்திலே கற்றுத்தரப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அல்லது அதனையும் தாண்டி நாங்கள் சில சில வேளைகளிலே அவரவர் ஏதாவது வார்த்தைகள் பயன்படுத்துகின்றார் என்றால் அதுக்கும் இஸ்லாம் இடம் கொடுத்திருக்கின்றது. அதில் மிகச்சிறந்த திக்ர்கள் இருக்கின்றன. மிகச்சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர தகுதியான இலாஹ் எவரும் இல்லை என்ற திக்ர். இது போன்று பல திக்ர்கள் இருக்கின்றன. எனவே திக்ர் என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுதல். இஸ்லாத்திலே அதற்கான சிறப்பான வார்த்தைகள் கற்றுத்தரப்பட்டிருக்கின்றன. அதன் மூலம் உள்ளம் சாந்தி அடைகின்றது. தொழுகை ஆகப்பெரிய திக்ர். திக்ர் என்பது அல்லாஹ்விடம் மிக பெரிய அம்சம். அல்லாஹ்வை நாங்கள் நினைவு கூறும்போது மனதிலே நினைவு கூர்ந்தால் அல்லாஹும் மனதிலே நினைவு கூறுகின்றான். ஒரு சபையிலே அல்லாஹ்வை போற்றி நாங்கள் புகழ்ந்தால் அல்லாஹ் தன்னுடைய அந்த வானவர்களை கொண்ட மிகச்சிறந்த சபையிலே எங்களை நினைவு கூறுகின்றான். எனவே நாங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். கடமையான திக்ர்களை கட்டாயம் செய்ய வேண்டும். அதிலே ஒன்று தொழுகை. தொழுகை இல்லாத ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் முஸ்லீமாகவே கணிக்கப்பட மாட்டான். எவ்வளவு நலவுகள், இன்னும் நலவுகள் குர்ஆன் ஹதீஸிலே நாம் கற்கும் போதெல்லாம் அவற்றிற்கு ஏற்ப செயல்பட வேண்டும். அதிலே மிக முக்கியமான இன்னும் ஒரு நாம் குறிப்பிட வேண்டிய விடயம், உண்மையான விசுவாசிகளின் அடையாளம் அல்லாஹ்வை திக்ர் செய்யும் போது, அல்லாஹ்வை நினைவு கூறும் போது, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை எடுத்து சொல்லும் போது உடனடியாக அவன் அதற்கு அடிபணியக்கூடியவனாக இருப்பான். அந்த வழியிலே ஒரே கூட்டமாக இருந்து அல்லாஹ் சுவனம் செல்வதற்கு எங்களுக்கு இறக்கி தந்த நேர்வழி குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி நாங்கள் அவனுடைய திருப்திக்காக மட்டும் செயல்பட்டு மீண்டும் சுவனம் செல்ல முடிகின்ற ஒரே வழி அது. எனவே அந்த வழியிலே செயல்பட்டு நாம் சுவனம் செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக.